ஒரு horror adventure film, zombie portions இருக்கும், ஒரு ஹாரர் போர்ஷன் இருக்கும், ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலிம். இந்தியன் சினிமால டெஃபினட்டா ஒரு ஒரு புது அட்டெம்ப்டா இருக்கும் ஃபிலிம். இது வந்து ரொம்ப ஒரு ஒரு அட்வென்ச்சரான ஃபிலிம். ஒரு இந்தியானா ஜோன்ஸோ இல்ல ஒரு ஹாரி பாட்டரோ இல்ல ஒரு பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம். ஸோ நீங்க அந்த அந்த உலகத்தை வந்து நீங்க சில்வர் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமும் இப்படி ஒரு படமான உங்களுக்கு டெஃபினட்டா தோணும். அந்த விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே. சி அந்த கப்பலோட செட்டை நாங்கள் கிரியேட் பண்றது பெரிய பட்ஜெட்டும் ஒரு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. அப்புறம் அதை சிஜில ஒர்க் பண்றது, திருப்பி கடலுக்குள்ள போய் ஷூட் பண்றது, கடலுக்கு அடியில ஷூட் பண்றது, இந்த மாதிரி அண்டர் வாட்டர் ஷூட்டிங், அதுக்கு ஒரு பாம்பேல இருந்து டீம். ஸோ பெரிய பொருட்செலவுல தான் இந்த படம் வந்து பண்ணிருக்கோம், பெரிய பட்ஜெட்ல பண்ணிருக்கோம். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன், பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த கிங்ஸ்டன். ஸோ ஒரு இந்தியன் சினிமால எல்லாருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஒரு சபிக்கப்பட்ட கடல், ஒரு மீனவ கிராமம், அவங்களால ஒரு மீனவ கிராமத்தால மீன் பிடிக்க உள்ள போக முடியாது. ஏன்னா அந்த கடலே ஒரு ஒரு அமானுஷ்யமா இருக்கும், ஒரு ஒரு சபிக்கப்பட்ட கடலா இருக்கும். அந்த கடலுக்குள்ள போகவே முடியாது. ஸோ அந்த பெயினையும் அவங்க எப்படி அந்த கடலுக்குள்ள ஒரு ஒரு பையன் வந்து போய் அந்த ஊரை வந்து காப்பாற்ற பிளான் பண்ணுவான். அப்ப அவங்களுடைய எல்லாருமே அந்த டீம்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவோம். அந்த கடல் அவங்களுக்கு என்ன காமிக்கும், அங்கிருந்து என்ன ஆகும் அந்த கடல்ல, பயங்கர ஒரு ஒரு மிஸ்டீரியஸாகவும் அந்த ஹாரர் அட்வென்ச்சர் ஆகும். எல்லாருமே நல்ல ஆக்டர்ஸ், லைக் திவ்யா பாரதியா இருக்கட்டும், ஆண்டனின்னு ஒரு ஆக்டர், ராஜேஷ், அப்புறம் Azhagam Perumal sir, Arun, Chetan, Kumaravel sir. So அந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கு படத்துல. இது ஒரு ரெகுலர் ஃபிலிமே கிடையாது. இது ஒரு ரெகுலர் லவ் படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் காமெடி படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் பேய் படமா அதுவும் கிடையாது. இதுல எல்லாமே புதுமை இருக்கு. நீங்க புதுமையா ஒண்ணு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு நீங்க பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.